ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து அங்கங்கே ரேண்டமாக சமையல் பண்ணது எல்லாத்தையுமே இதில் ஒன்றா கொடுத்துருக்கேன். ஒரு நாள் ஈவினிங் வந்து மழை பெஞ்சதுனால எல்லாருக்கும் கோல்டாக இருக்க மாதிரி இருக்குது, இருமலாக இருக்க மாதிரி இருக்குன்ட்டு ஆட்டு நெஞ்செலும்பு சூப்பு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு சூப் மட்டும் வச்சுக்கிட்டோம். அந்த வெந்த கறி எல்லாமே அதிலேயே எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டோம். அதுக்கு தேவையான எல்லா பொருளும் மசாலா பொருட்கள்லாம் யூஸ் பண்ணியாச்சு. கருப்பு ஏலக்காவும் ஜாதிக்காவும் மட்டும்தான் போடலை, மற்ற எல்லாமே போட்டிருந்தேன். அது கூட சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டுட்டு மிளகு, ஜீரகம், சோம்பு எல்லாத்தையும் கோர்ஸாக பொடி பண்ணி அதையும் லாஸ்ட்டில் அந்த தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே போட்டு நான் வந்து சூப்பு மட்டும்தான் எடுக்கிறமேனோன்னா நல்லா 20 விசில் கிட்ட விட்டுட்டேன். அந்த எலும்பில் உள்ள சத்து எல்லாமே அந்த தண்ணியில் இறங்கியிருக்கும். அதனால் வந்து நல்லா சுண்ட வச்ச மாதிரி 20 விசில் விட்டு எடுத்து வடிகட்டி எல்லாருமே குடித்தாச்சு. அன்றைக்கி ஈவினிங் வந்து இந்த சூப்பு குடித்தோன்னா இருமல்லாம் குறைஞ்ச மாதிரி இருந்தது, நெஞ்சு சளியெல்லாம் குறைஞ்ச மாதிரி இருந்தது. அதனால் இது ஹெல்த்தும் கூட, ஹெல்த்தியாக இருக்கும் உடம்புக்கு. அதனால் அன்னைக்கு ஈவினிங் இது மாதிரி செஞ்சுட்டு நைட்டு எப்போதும் போல் தோசை ஊற்றி சாப்பிட்டாச்சு. அதுக்கும் அடுத்த நாள் வந்து மத்தியானமாக ஏதாவது எப்பயுமே சாம்பார் இது மாதிரி வைக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு சாதம் வடித்தோன்னே தான் அந்த யோசனை வந்தது. சரின்ட்டு லெமன் ரைஸும் அந்த பொங்கல் மாதிரி இல்லாமல் ஸ்வீட் ரைஸ் மாதிரி பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து லெமன் ரைஸுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் டைப்பில் பண்ணலாம். நான் அன்றைக்கி பண்ணது வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி போடலை, கருவேப்பிலை போட்டு லெமன் ரைஸ் பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்து நான் ஒரு லெமனு கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு லெமன் மஞ்சத்தூள் உப்பை வந்து கரைச்சி வச்சுட்டேன். லெமன் ரைஸ்க்கு ஃபஸ்ட்டு எண்ணெயில் கடலையை போட்டு வறுத்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் அந்த தாளிக்கிற பொருள் எல்லாமே போட்டு தாளிச்சிட்டு சாதத்தை அதுக்கிடையிலையே வடித்த சாதத்தை நல்லெண்ணெய் விட்டு ஆற வச்சுருந்தேன் நல்லா. இது எல்லாமே பொரிஞ்சு வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அந்த லெமன் கரைசலை விட்டுக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். கருவேப்பிலை மட்டும் போட்டிருந்தேன் அன்றைக்கி, கொத்தமல்லி போடலை. இது எல்லாமே ரெடியானோடனே ஆஃப் பண்ணிவிட்டு அந்த லெமன் கரைசலை போட்டுட்டு அது கூடவே ஆற வச்சுருந்த சாதத்தை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இதுக்கிடையில் மீதி சாதம் இருந்ததுக்காக ஒரு ஸ்வீட் சாதம் மாதிரி பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வெல்லத்தையும் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை கரைச்சிக்கிட்டேன். இடையில அந்த லெமன் ரைஸை சாமிக்கிட்ட வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுக்கிடையில் வெண்டைக்காவை வந்து தொட்டுக்கையாக பண்ணிடலாம். அன்றைக்கி வெண்டைக்காய் மட்டும்தான் இருந்தது. அதனால வெண்டைக்காய் எண்ணெய் உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு அது அரை வதங்கு வந்தோடனே வெங்காயம் போட்டு அதையும் வதக்கிக்கிட்டே இருந்தாச்சு. இது வெல்லத்தை போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி சிம்லேயே வச்சு கரைச்சி விட்டுக்கிட்டு இருந்தேன். அதுக்கிடையில் வெண்டைக்காய் எல்லாமே வதங்கிருச்சு. மஞ்சத்தூள் உப்பு தண்ணி விட்டு அதை ஒரு சைடு வதக்கி விட்டுக்கிட்டே இந்த வெள்ளை கரைசலில் கொஞ்சமாக வந்து ஏலக்காய், கொஞ்சமாக உப்பும் ஏலக்காவும் தட்டி போட்டுக்கிட்டேன். இதை ஒரு பக்கம் ஆற வச்சுட்டு, ஆற வச்ச மீதி சாதத்தில் நெய் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த ஆற வச்ச கரைசலையும் அந்த நெய் சாதத்தில் போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். இது வந்து பொங்கல் மாதிரி ரொம்ப குழஞ்சிருக்காது, ஆனால் நல்லா ஏற்கனவே வெந்த சாதம், அது வெந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது பாசிப்பருப்பு எதுவுமே நான் போடலை இதில். இதுதான் அப்போக்கப்பயே அடிக்கடி செஞ்சுக்கிறது. குக்கரில் கொஞ்சமாக நெய் விட்டு முந்திரி பருப்பு போட்டு அது கூடவே இந்த சாதத்தையும் போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். எப்பயாவது குழம்பே சாப்பிட்றோம் அந்த மாதிரி சமயத்தில் வந்து நம்ம இது மாதிரி மாற்றி செஞ்சுக்கிறது எல்லார் வீட்லேயும் நடக்கிறது தான் நினைக்கிறேன். வெண்டைக்காய் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு வந்து தயிரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதையும் ரெடி பண்ணி விட்டுட்டேன். இது வந்து லெமன் ரைஸுக்கு எங்கள் வீட்டில் இது லெமன் ஜூஸு, பெரிய வெங்காயம், மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் போட்டுட்டு கொஞ்சமாக பிளாக் சால்ட்டு போட்டுட்டு சாப்பிட்றது எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால் அன்னைக்கு இதுதான் எங்கள் வீட்டில். அப்பளம் தான் டேஸ்ட்டாக இருக்கும் லெமன் ரைஸ்க்கு. ஆனால் அப்பளம் இல்லாததுனால அப்பளப்பூவை நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டோம். இதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. அன்னைக்கு வந்து ட்ராகன் ஃப்ரூட் வாங்கி எல்லாருமே சாப்பிட்டாச்சு. அன்றைக்கி ஈவினிங் வந்து பிடி கொழுக்கட்டை வந்து ஸ்வீட் கொழுக்கட்டையும் உப்பு கொழுக்கட்டையும் செஞ்சு வச்சுருந்தேன். அதுக்கிடையில் நைட்டு வந்து வெளியில் போகிற மாதிரி இருந்ததுனால சைட் டிஷ் மட்டும் செஞ்சு வச்சுட்டு போயிடுவோமேன்ட்டு பன்னீர், கார்னு, காளான், மிளகா, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையுமே வதக்கி ஒரு குக்கரில் எப்போதும் போல் எண்ணெய் விட்டு ஜீரகம் போட்டு தாளிச்சிட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு மிளகாத்தூள், தனியாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா அது லைட்டாக தான் போட்டிருந்தேன், ரொம்ப போடலை. எல்லாத்தையும் போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்து அப்படியே விட்டுட்டு நாங்கள் வந்து அன்றைக்கி ஈவினிங் வந்து பீச்சுக்கு போயிட்டோம். வந்து ஆளுக்கு ரெண்டு ரெண்டு சப்பாத்தி போட்டுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. இதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஈஸியாக முடிஞ்சிடும். குக்கர்லேருந்து எடுக்கக்கூடயும் இல்லை, அப்படியே மூடி வச்சுட்டு அப்படியே கிளம்பியாச்சு.
ஒரு 3 விசில் விட்டு எடுத்தாச்சு. நாங்கள் எல்லாருமே பீச்சில் போய் நல்லா ஆட்டம் காட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து வர்ற வழியிலேயே சோளமெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு, சோளம் மட்டும் வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்தோம். அன்றைக்கி எல்லாருமே டயர்ட் ஆயாச்சு. இட்லி மாவு வேறு இல்லை. அதுக்கு அடுத்த நாள் வந்து ஓட்ஸு அடை மாதிரி வெறும் ஓட்ஸை மட்டும் உப்பு போட்டு வேக வச்சுருப்பேன். ஊற வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அடை மாதிரி ஊற்றிக்கலாம். அன்றைக்கி கொஞ்சம் நிறைய தண்ணி விட்டுட்டேன். கம்மியாக தண்ணி விட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா அடை மாதிரி வரும். அதை எடுத்துகிட்டு இட்லி பொடி வச்சு அன்றைக்கி ஓட்டியாச்சு. இது அங்கங்கே ரேண்டமாக நான் பண்ணதெல்லாமே இதில் சொல்லியிருக்கேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஓட்ஸு, வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லது. Thank you. Thanks for வாட்சிங்.